இன்று நம்மோடு நேர்காணல் இணைந்திருக்கக்கூடிய சிறப்பு விருந்தினர் சமூக செயற்பாட்டாளர் திரு Mukil Veerappan அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
525 கோடி ரூபாய்
சொல்லுங்க சொல்லுங்க.
பாஜகவினுடைய வேட்பாளராக போட்டியிட்ட இந்திய மக்கள் கல்வி முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர், அதுக்கப்புறம் ஒரு தனியார் தொலைக்காட்சியினுடைய நிறுவனர் தேவநாதன் யாதவ் மேல வழக்கு பதிஞ்சு இன்னைக்கு அவரை கைது செஞ்சிருக்கிறாங்க. இது நீங்க எப்படி பார்க்குறீங்க?
பாரதிய ஜனதா கட்சியோடு இருக்கிறவங்களுக்கு இது புதிதல்ல, பாரதிய ஜனதாவுக்கு இது புதிதல்ல. என்ன கட்சி அது? எனக்கு வாயில் வரல.
இந்திய மக்கள் கல்வி முன்னேற்ற கழகம்.
நான் என்ன கேட்குறேன்னா, ஒரு கட்சிக்கு பேர் வைக்கிறவன் ஒரு அழகியல் பேராக இருக்கணும், மக்கள்கிட்ட போய் சேர்றது மாதிரி இருக்கணும். நாம் தமிழர் கட்சி தொடங்குகிற காலத்தில் வந்து புலி வந்து நாலு கால் பாய்ச்சலோடு இருக்கிற கொடி தான் முதல்ல வரையப்பட்டது, தெரியுமா உங்களுக்கு? ஆனால் முத்துக்குமார் வந்து என்ன சொல்கிறாருன்னா, வரைகிறதுல சிரமம் இருக்குது சோறுகளில், வந்து அந்த புலி பாய்ச்சலில் இருக்கிற இது வேண்டாம், தலையை மட்டும் போட்டு புலி அப்படி வேணும் உருமிக்கிட்டு இருக்கிற மாதிரி போட்டால் போதுமே அப்படின்னு அண்ணன் சுபா முத்துக்குமார் கேட்டுக்கொண்டதற்கு இணங்க தான் நாம் தமிழர் கட்சி கொடியில் இருக்கிற இன்னைக்கு புலி சின்னம் வரையப்பட்டது. எதுக்காகன்னா எளிய மக்களும் தெரிந்து கொள்ள வேண்டும், எளிய மக்களும் வரைய வேண்டும் அப்படிங்கிற போக்கோடு தான் அதெல்லாம் உருவாக்கணும். அந்த தேவநாதன், நான் சாதியை குறிப்பிடறதில்லை, அவன் குறிப்பிட்டா அவன் தற்குறி, அவன் பிற்போக்குவாதி, அவன் பிற்போக்குத்தனமாக இருக்கிறதுனால தான் பிஜேபியில் இருக்கிறான்னு நான் நினைக்கிறேன். எனக்கு வெக்கமாக இருக்குது. என்னென்னு கேட்டால், என்னோட தொகுதி சிவகங்கை தொகுதி, பாரதிய ஜனதா கட்சி வேட்பாளராக நிற்கிறான். ஏற்கனவே இந்த ஹெச் ராஜன் ஒரு தருதலை, ஏன் நிற்கலை? ஏற்கனவே அங்கே அந்த மக்கள் பல்ல பிடுங்கி பல தேர்தலில் வீட்டுக்கு அனுப்பிச்சி விட்டாங்க. அந்த அளவுக்கு புரிஞ்சு போச்சு, நம்மளுக்கு எந்த காலகட்டத்துலேயும் இந்த தொகுதியில் நம்மளுக்கு ஓட்டு விழுகாது, நம்ம பசுமாட்டில் பால் கறக்கிறத தவிர வேறு வழி இல்லைன்னு சொல்லிட்டு போயிட்டார். இந்த வெங்காயம் வருது அங்கேருந்து, சாதி ஓட்டு வந்து எனக்கு நிறைய இருக்குன்னு இளையான்குடி தொகுதியை மட்டுமே மையமாக வைத்து வந்து களத்தில் நிற்கிறாங்க. பெரிய கருப்பன் சும்மா விட்டுருவாரா? உன் சமூகத்தை சார்ந்தவர் தானே. திருப்பத்தூர் தொகுதியினுடைய இன்றைக்கி தனி ஆளுமையாக இருக்கக்கூடிய பெரிய கருப்பன் அந்த ரெண்டு தொகுதியையும் தக்க வச்சு களப்பணியாற்றுவார். சிவகங்கை தொகுதியில் வந்து இளையான்குடி, திருப்பத்தூர், சிவகங்கை, காரைக்குடி, திருமயம், ஆலங்குடி என 6 தொகுதிகளை உள்ளடக்கிய தொகுதி. எப்போதுமே திருமயம் தொகுதி வந்து அது ரெட்டலைக்கு தான் ஆதரவாக இருக்கும், ஆனால் மாறி மாறி ஓட்டு விழுகும். ஆலங்குடி தொகுதி வந்து சொல்லவே முடியாது, கணிக்கவே முடியாது. அது ஒரு வித்தியாசமான தொகுதி. ஏன்னா பாமகவே அங்கே நின்று கணிசமான ஓட்டை வாங்கின தொகுதி அது. ஆளே இல்லை, ஆனால் கணிசமான ஓட்டு வாங்கின தொகுதி பாமகவுக்கு. இப்போ சிவகங்கை தொகுதியில் வந்தாந்து இந்த தருதலை எல்லாம் நிறுத்தி இவெல்லாம் ஜெயிச்சிருந்தானா என்ன ஆயிருக்குன்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
525 கோடியை மயிலாப்பூரில் ஆட்டையை போட்ட எருமைகள், அதை கூட மரியாதை நிமித்தமாக தான் எருமை அப்படின்னு அழகாக சொல்லணும். அதுக்கு கூட அது இடுற சாணத்துக்கு கூட சரிசமமானவர்கள் இல்லை. அவ்வளோ கேவலமான. ஆனால் அதில் ஒரு இன்னொரு செய்தி நான் கேள்விப்பட்டேன். அது பார்ப்பனர்களுடைய ட்ரஸ்டியிலிருந்து எடுக்கப்பட்ட பணம். அதுக்கு அவனை வாழ்த்து சொல்லுவோம். பிஜேபியுமே ஆட்டையை போட்டான். இப்போ பிஜேபிக்காரன் எவனும் நுழைய முடியல. இல்லை, அந்த வகையில் தேவநாதனை நம்ம வாழ்த்து சொல்லலாம், அடிச்சேடா கொள்ள அப்படின்னு. தப்பு கிடையாது. ஆனால் அடித்த பணம் எங்கே, யாருக்கு கொடுத்த, எங்கே கொண்டு ஒழிச்சு வச்சிருக்க, இது இருக்குல்ல அந்த கேள்வி இருக்குல்ல. ஏழை எளியவர்களுக்காக நான் வந்து அது என்ன அந்த கல்வி முன்னேற்ற என்ன கட்சி,
இந்திய மக்கள் கல்வி முன்னேற்ற கழகம்.
கல்வி அந்த கல்விக்கே எங்காவதும் நீ வந்து உதவி பண்ணியிருந்தீங்கன்னா அந்த தொகையை எடுத்து மகிழ்ச்சிக்குரியது, வாழ்த்துதலுக்குரியது, போற்றுதலுக்குரியது. 525 கோடியை கொள்ளையடிச்சுவிட்டு இப்போ எங்கே கொண்டு ஒழிச்சு வச்சிருக்கிறான்னு இப்போ தெரியல. இப்போ அதை கண்டுபிடிக்கிறதுக்கு ஒரு தனி டீம் அலையுதுன்னு நான் கேள்விப்பட்டேன். கைது செய்யப்பட்டது புதுக்கோட்டையில், கேள்விப்பட்டீங்களா? நேற்று காலையில் கைது செய்யப்பட்டது புதுக்கோட்டையில். இவரோட சேர்த்து 2 பேரை கைது பண்ணியிருக்காங்க. மொத்தம் 5 பேர். குணசீலன் ஒருத்தர், மகிமைநாதன் ஒருத்தர், இன்னொரு டிரைவர், இவர் உள்ளிட்ட 5 பேரை கைது பண்ணியிருக்குது. இவ்வளவு நாளாக இந்த பொருளாதார குற்றப்பிரிவு என்கிற அந்த பிரிவுக்கு இதெல்லாம் கண்ணுக்கு தெரியலையா என்னன்னு தெரியல. நான் சொல்லுகிறேன், தமிழ்நாட்டை நீங்கள் கணக்கில் எடுத்துக்கிட்டீங்கன்னா இந்த மாதிரி அயோக்கிய பயலு கிட்டத்தட்ட ஒரு 1000த்துக்கு மேற்பட்டவர்கள் இருக்காங்க. நான் என்ன கேட்குறேன்னா, பணத்தை கரைச்சி குடிக்கிறாங்களா இல்லை பணத்தை அடுக்கி வச்சு படுக்கிறாங்களான்னு தெரியல. அன்றாட தேவைகளுக்கே அல்லாடுகிற எமது தமிழ் தேசிய இன மக்கள் சாலையோரங்களில் படுத்து உறங்குகிற பரிதாப காட்சிகள். இந்த தேவநாதன் போன்றவர்கள்லாம் நுணுக்கமாக எவ்வளோ அழகாக போய் உள்ள நுழைஞ்சு பார்ப்பனர்களையே காலி பண்ணிட்டு வந்திருக்கிறான்னு சொன்னால் இது என்ன சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல. நான் இதில் வந்து பார்ப்பனர்களை ஏன் வந்து அழுத்தி சொல்கிறேன்னா, அவன் பெரிய அறிவாளிகள், அவங்க வந்து பெரிய சமூக பாதுகாப்பு, அவங்க வந்து பெரிய வீரம் உள்ளவங்க அப்படிங்கிறதுக்காக சொல்ல வரல. அவனுங்களே பணத்துக்கு குறியாக நிற்கிறவனுங்க. பணம் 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 90 அள்ளி பூசுனாவே அவனுக்கு பணம் போடணும், இல்லைன்னா முறைக்க பார்ப்பான் கோயிலில். அப்படிப்பட்ட மயிலாப்பூர் வாழக்கூடிய அந்த இடத்துல இவன் போய் ஆட்டையை போடுறான்னு சொன்னால் இவன் சாதாரண ஆள் கிடையாது. சரி, இப்போ கைது பண்ணிட்டியே, பணத்தை கையாடல் நடந்திருக்கு, பணம் வந்து இத்தனை கோடி எடுத்திருக்கான், இந்த பணத்தை எங்கேயாவது வச்சிருக்கணும்ல. ஆளை கைது பண்ணிட்டியே, பணத்தை கைது பண்ணணுமே, அந்த பணம் எங்கே? கைது பண்ணி சிறையில் கொண்டே அடைச்சி நீதிமன்றத்தில் ஒன்றா இவன் திருடிட்டான்னு சொல்லுவீங்களா?
இவன் அடித்த கொள்ளையடித்த பணத்தை பறிமுதல் பண்ணி இந்த கொண்டாந்து நீதிமன்றத்தில் ஒப்படைச்சிருக்கிறேன்னு சொல்ல போகிறீங்களா? இதுக்கு என்ன பதில் இருக்குது இந்த பொருளாதார குற்றப்பிரிவு காவலர்களுக்கு? இப்போ அவனுக்கு என்ன பண்ணுவாங்க தெரியுமா? பொருளாதார குற்றப்பிரிவில் 525 கோடின்னு கணக்கு சொல்கிறான். அதில் 625 கோடி கூட இருந்திருக்கும், சொல்ல முடியாது. இவன் 100 கோடி ஆட்டையை போடுவான். யார்? பொருளாதார குற்றப்பிரிவு. நான் என்ன சொல்கிறேன்னா, இந்த பொருளாதார குற்றப்பிரிவில் வேலை செய்கிறவன் வீட்டிலலாம் ரைடு பண்ணணும் முதல்ல. அவங்க வீட்டிலேயே கோடிக்கணக்கான ரூபா இருக்குது. மிரட்டி அள்ளுறானுங்க. இந்த தேசம் சிதைந்து போய் கிடக்கிறது. இந்த தேசம் நாசகர சக்திகளால் நாரடிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. ஆத்திரம் இருக்கு உள்ள, கோபமும் பெரும் நெருப்பும் உள்ள இருக்கு. வெளிக்காட்ட முடியாமல் உட்கார்ந்துக்கிட்டு இருக்கிறோம். காட்ட வேண்டிய நேரம், காட்ட வேண்டிய இடம் நமக்கு தேவைப்படுகிறது. வீரப்பனாரை போல காட்டினா தான் இது நடக்கும் ஒரு நல்லது. அப்படி தான் எனக்கு தோணிக்கிட்டு இருக்கு. என்ன மக்களுடைய வரி பணத்துகளை, மக்களுடைய பணங்களை இந்த ஆருத்ரா கோல்டு நிறுவனத்தில் அடித்த கொள்ளைகளுக்கு 56 பேர் தற்கொலை செய்து கொண்டார்களே, நினைவு இருக்கிறதா உங்களுக்கு? இதுவரை 5000 கோடி கொள்ளையடிச்சான். அந்த பணங்கள் எங்கேயாவது பறிமுதல் பண்ணியிருக்காங்களா? ஆருத்ரா மட்டும் விட்டுருங்க, இருக்கிற இது போன்ற நிதி நிறுவனங்களின் பேரில் மோசடி செய்த நிறுவனங்களில் அத்தனை நிறுவனங்களும் கோடிக்கணக்கான ஆயிரக்கணக்கான கோடிகள் கொள்ளையடிச்சாங்க. இதுவரை ஒத்த ரூபா அள்ளி கொண்டாந்து நீதிமன்றத்தில் ஒப்படைச்ச வரலாறு உண்டா? அப்போ மனிதர்களை கைது செய்வீர்கள், பணத்தை கைது செய்ய மாட்டீங்க. இது என்னது போக்கு? இப்போ அவன் கைது செஞ்சு ஒரு மாதத்தில் வெளியில் வந்துடுவான். வழக்கை நான் வந்து பார்த்துக்குறேன்பா. அப்போ 565 கோடி அலேக்கா சாப்பிட்டு போயிட்டே இருப்பான் அவன் வாழ்நாள் முழுக்க. இப்போ எதுக்கு இந்த கைது? அவனுக்கு எதுக்கு ஒரு 20 நாள் சிறைவாசம், ஒரு மாதம் சிறைவாசம் இருந்துட்டு போகட்டுமே. அவன் என்ன நினைப்பான் தெரியுமா? டே 6 மாதம் போட்டாலும் நான் இருக்க தயாரா. இந்த தேவநாதன் போன்றவர்கள்லாம் ஏன் விடுதலை சிறுத்தையிலிருந்து வெளியேறினாங்க தெரியுமா? இதனால தான். விடுதலை சிறுத்தைகள் இருந்தால் கொள்ளையடிக்க முடியாதுல்ல. எழுச்சி தமிழர் கூப்பிட்டு என்னப்பா அப்படின்னு கேட்பார்ல. அங்கே இருந்தால் எதையும் பண்ண முடியாது. அதனால தான் வெளியில் வந்து ஒரு கட்சி அந்த வாக்கிலே நுழைய மாட்டேங்குது, விடுங்க. அது ஒரு கட்சி, எத்தனை பேர் உறுப்பினராக இருப்பான்? யாராவது அங்கே அல்ல கை தொல்லை கை இருப்பான். இந்த சாதி பெருமை பேசுகிறவன் அவன் பக்கம் நிற்பான். இப்போ நான் என்ன சொல்கிறேன்னு சொன்னால், தேவநாதனை கைது செய்த இந்த காவல்துறை தேவநாதனை சார்ந்திருக்கிறவர்களை கைது செய்யணும்னு நான் சொல்கிறேன். நிச்சயம் அவங்களுக்கெல்லாம் பணம் பரிமாற்றம் நடந்திருக்கும். எப்படி இல்லாமல் போகும்? பொண்டாட்டி தெரியாமையே கொள்ளையடிக்க முடியுமா யாராவது? இதையெல்லாம் வந்து எப்படி எடுத்துக்கிறதுன்னு தெரியல. அந்த பொருளாதார குற்றப்பிரிவு வந்து பொருளாதாரம் இருக்கிறவனுக்கு சாதகமாக இருக்கிறது.
என்றைக்காவது ஏழைகள் வீட்டில் போய் பணம் அள்ள முடியாதுல்ல, பணக்காரன் வீட்டில் தான் பணம் அள்ள முடியும். அப்போ யாருக்கு சாதகமாக இருக்க முடியும்? அவனுக்கிட்ட சாதகமாக இருக்க முடியும். இன்னொரு செய்தி நான் கேள்விப்பட்டேன். அவன் ஒழுங்காக இன்கம் டேக்ஸ் கட்டலை அல்லது சிஎஸ்டி எல்லாம் எந்த வரியும் கட்டலை, அவன் ஏமாற்றிட்டு இருக்கிறான்னு சொன்னால் அவனை போய் மிரட்டுறது முதல்ல. ஏவா உன் வீட்டில் ரெய்டு விட போகிறோம், உடனே அவன் 5 கோடியை கொண்டாந்து இங்கே அதிகாரிகள்கிட்ட கொடுத்துட்றதான். இப்படிலாம் நடந்துக்கிட்டு இருக்குன்னு சொல்லி கேள்விப்படுறோம். இப்போ காவல்துறையில் நீங்கள் போங்க, சாலை ஓரத்தில் நிற்கிற நெடுஞ்சாலை காவல்துறை அதிகாரிகள் கையில் ஒரு மிஷின் மாதிரி வச்சுருக்கிறான், பேருக்கு அது பார்வைக்கு ஒன்று ரெண்டாக அமுக்குவான், மீதெல்லாம் அப்படி கட்டிங்க கை நழுவாமல் வாங்கி பேண்ட் பைக்கில் திணிச்சிருவான். பார்த்துருக்குறீங்களா? எத்தனை வீடியோக்கள் நம்ம பார்த்துருக்குறோம். அப்போ எதுக்குமே நேர்மையாக இல்லை. 1893 ஆரம்பிக்கப்பட்ட இந்த ட்ரஸ்டி மயிலாப்பூரில். சரி, இத்தனை வருஷமாக இந்த பணம் அந்த ட்ரஸ்டியில் இருந்திருக்குல்ல, இது குற்றப்பிரிவுக்கு தெரியலை? அதுலேருந்து வர்ற வட்டி காசை எடுத்து பார்ப்பனர்கள் சாப்பிட்ருக்கான்ல, அது யாருடைய சொத்து? கோயில் சொத்து இல்லை, கோயில் நிதி இல்லை. இப்போ இந்த பொருளாதார குற்றப்பிரிவுக்கு இதெல்லாம் ஏன் தெரியாமல் போச்சு? சரி, நான் கேட்குறேன், இப்போ அதுன்னு சொல்லுங்கள். ஒவ்வொரு கோயிலில் இருக்கிற அறங்காவலர் குழுவில் சேமிக்கப்படுகிற தொகைகளை வங்கி கணக்குகளில் செலுத்தி ஆண்டுக்கு வட்டி எவ்வளவு என்று இந்த பொருளாதார குற்றப்பிரிவு எல்லா கோயில்கள்லையும் மதிப்பீடு செய்யுமா? நகைகளை மதிப்பீடு செய்ய தயாரா? எத்தனை கிலோ கணக்கான நகைகள் காணாமல் போயிருக்குன்னு இனிமேல் எடுத்தால் தெரியும். நாம் நிறைய பார்த்துருக்குறோம். கோவில் சொத்துக்களை முதல்ல கொள்ளையடிக்கிறான். இதைத்தான் மறைந்த மாபெரும் மகத்தான இந்த மண்ணுரிமை தலைவர் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் என்ன சொன்னாங்கன்னா, ஏன்டா கோயில் கட்டுறீங்க, கோயில் சொத்தை வச்சுருக்கிறீங்க, அது ஏன்டா அந்த இடம் கோயிலுக்குன்னு போட்டு வச்சுருக்கிறீங்க, அதில் கல்லூரிகளை கட்டுங்க, பள்ளிக்கூடங்களை கட்டுங்க, பிள்ளைகளை படிக்க வைங்க, அந்த கோயிலில் வர்ற நிதி எடுத்து அந்த குழந்தைகளுக்கு படிக்க வச்சு கல்வியை தரத்தை உயர்த்துங்கன்னு சொல்லி சொல்கிறார்ல. எவ்வளோ பெரிய நீண்ட தொலைவு ஒரு திட்டம் அது, எவ்வளோ பெரிய யோசனை அது. இங்கே இருக்கிற எந்த மடையனுக்காவது அந்த யோசனை வருமா? அதனால தான் அவர் அவ்வளவு சீக்கிரம் படுகொலை செய்யப்பட்டார். கோயில் சொத்துக்களை எடுத்து ஏழைகளுக்காக பள்ளிக்கூடங்களும் கல்லூரிகளும் மருத்துவமனைகளும் கட்டுங்கன்னு சொன்னது குற்றமா அந்த நாட்டில், இந்த தேசத்தில்? மயிலாப்பூர் கோயிலுடைய சொத்துக்கள் நிலங்களை ஏதோ சேகர் பாபு வந்து எல்லாத்தையும் எடுத்துட்டதாக சொல்கிறாரு. நீ நிலத்தை எடுத்த, வங்கியில் கிடக்கிற பணம் என்னாச்சு? ஒரு நாளைக்கு வருகிற உண்டியல் நிதி எவ்வளவு? அது முறையாக கணக்கீடு செய்யப்படுகிறதா? முறையாக வங்கிகளில் செலுத்தப்படுகிறதா? இப்போ என்ன எனக்கு தோணுதுன்னு சொன்னால், இந்த பாரதிய ஜனதாவில் இருக்கிற பெரும்போக்காளிகள், நாங்களாம் நேர்மையானவர்கள், நாங்களாம் வந்து தூய்மையானவர்கள், இந்த அண்ணாமலை போன்ற அறவேக்காடுகள் நான் என்ன சொல்கிறேன்னா, அந்த இவங்களுக்கு இதான் வேலையான்னு தெரியல. இப்போ இந்த பாரதிய ஜனதாவுக்கு என்ன வேலை? தமிழ்நாட்டை சுரண்டி கொழுப்பது. இந்தியாவே நிச்சயமாக கடனாளி நாடாக்கிடுவாங்க விரைவில். இப்போ இதுக்கு அண்ணாமலை என்ன பதில் சொல்ல போகிறாரு? உன்னோட கூட்டணி சேர்ந்து தானே சிவகங்கை தொகுதியில் போட்டிட்டாரு. தோல்வி ஒரு பக்கம், மூணாவது இடத்துக்கு தள்ளப்பட்டார், அது வேற. ஆனால் பாரதிய ஜனதா இதுக்கு என்ன பதில் சொல்ல இருக்கிறது? தேவநாதன் கைது. அப்பா பாரதிய ஜனதாவில் இருக்கிற 100க்கு 90 விழுக்காடு பார்ப்பனர்கள். அந்த பார்ப்பனர் கூட்டம் இப்போ இதுக்கு தேவநாதனுக்கு என்ன பதில் சொல்ல இருக்கிறது? ஒருவேளை அண்ணாமலையே திருட சொல்லியிருப்பாரான்னு ஒரு சந்தேகம் நம்மளுக்கு இருக்குது. ஏன் நீ ஆருத்ராவில் திருநவன் தானே, ஆருத்ரா பணத்தை கொள்ளையடிச்சவன் தானே. அப்போ இந்த கோயிலில் அறங்காவலர் குழுவில் சேர்க்கப்படுகிற பணத்தை கொள்ளையடிக்கிறதுக்கு வேணா எனக்கு இன்னொரு சந்தேகமும் வருது. இப்போ தேவநாதன் மட்டும்தான் மாட்டியிருக்கிறாரு. ஒவ்வொரு கோயிலுக்கும் ஒவ்வொருத்தர் நுழைஞ்சிருப்பானோ? ஒவ்வொரு கோயிலில் இருக்கிற அந்த வருகிற நிதிகளை வங்கிகளில் சேமித்த அந்த தொகைகளை கொள்ளையடிப்பதற்காக உள்ள பாரதிய ஜனதா ஆட்களை இறக்கி விட்டுருக்கா என்கிற கேள்வி. தேவநாதன் வந்து சிவகங்கை தொகுதியில் இப்போ அண்மையில் 36 கோடி ரூபா செலவழிச்சிருக்கிறார். 36 கோடி எங்கிருந்து வந்தது? யாருடைய பணம்? அப்போ இந்த பணம் தான் செலவழிச்சிருக்கிறாங்கிறது இப்போ தான் புரியுது நம்மளுக்கு. இறச்சிக்கிறான் பணத்தை. இளையான்குடி தொகுதியெல்லாம் ஓட்டுக்கு 5000, எப்படியாவது ஜெயிச்சிடணுமா? நீ 5000 இல்லை 5 லட்சம் கொடுத்தாலும் இங்கே ஜெயிக்க முடியாது, அது வேற. இது போன்ற குற்ற நடவடிக்கைகளில் ஈடுபடுபவர்களை பொருளாதார குற்றப்பிரிவு வளர்ந்ததற்கு பிறகு கைது செய்வதுதான் வெக்கத்திலும் வெக்கமாக இருக்கிறது. ஒருவனுடைய பொருளாதார மதிப்பீடு எவ்வளவு, அவன் அந்த பொருளாதாரத்தினுடைய மதிப்பீட்டை தாண்டி எவ்வளவு பணத்தை சேமிக்கிறான், இவனுக்கு எங்கேருந்து பணம் வருகிறது, எங்கேருந்து முதலீடு செய்கிறான், எங்கேருந்து வந்து நிலத்தில் போடுறான், எங்கே பினாமிகள்கிட்ட கொடுக்குறான், இதையெல்லாம் கண்டுபிடிக்காத பொருளாதார குற்றப்பிரிவுக்கு எதுக்கு சம்பளம், எதுக்கு உங்களுக்கு மக்கள் வரி பணம்? பொருளாதார குற்றப்பிரிவுங்கிறது போலித்தனமான ஒரு பிரிவு. பணக்காரர்களிடம் இருக்கிற பணத்தை வாங்கி தின்னு கொடுக்கிற கூட்டமாக பொருளாதார குற்றப்பிரிவு செயல்படுகிறது. ஆகையால் நான் என்ன சொல்கிறேன்னு சொன்னால், இப்போ ஹெச் ராஜா வீட்டில் ரெய்டு விட்டிங்கன்னா எத்தனை கோடி எல்லலாம்? ஏற்கனவே ஏன் தெரியுமா அந்த தடவை அந்த ஆளுக்கு சீட்டு கொடுக்கல? இதுக்கு முன்னாடி நடந்த நாடாளுமன்ற தேர்தலில் கட்சி நிதியை அவக்கா லவக்கா சாப்பிட்டு போயிட்டார். தோக்க போகிறோம் தெரிஞ்சே, அதனால தான் இந்த தடவை அவருக்கு சீட்டு இல்லை. அவர் சொந்த தொகுதியான சிவகங்கையில் இந்த லோகநாதனை கொண்டாந்து நிப்பாட்டி வச்சுருக்காங்க. அப்போ இவர்கள் இந்த பொருளாதார குற்றப்பிரிவு என்பது திடீர்னு வளர்ந்து நிற்கிறவங்கள்ட்ட போய் ரைடு நடத்தணும். அவன் எப்படி, அவனுக்கு எப்படி பணம் வந்தது, எங்கேருந்து வருது, நேற்றைய தினம் பார்த்தீங்கன்னா ஒரு ரவுடி வங்கி கணக்கில் 2.5 கோடி பணம் ஏறி இருக்குது. கவனிச்சு பார்த்தீங்களா? ஆமாம், மயிலாடுதுறையை சேர்ந்த ஒரு ரவுடி வங்கி கணக்கில் 2.5 கோடி ரூபா அவனுக்கே தெரியாமல் ஏறி இருக்கு. 50 லட்சம் 50 லட்சம் 25 லட்சம் 50 லட்சம்னு ஏறி 2.5 கோடி சேர்ந்துருக்கு. அவன் நண்பர்களுக்கு என்ன செஞ்சிருக்கான், டிரான்ஸ்ஃபர் பண்ணியிருக்கான்
2 கோடி ரூபா.
2.5 கோடி. அவனுக்கு எங்கேருந்து பணம் வந்துச்சுன்னு இன்றைக்கி வர தெரியல. பொருளாதார குற்றப்பிரிவு என்ன பண்ணுதுன்னே தெரியல. இதெல்லாம் பார்க்கும்பொழுது என்ன கேலி கூத்தாக இருக்கிற தேசமாக மாறி இருக்கிறதா இல்லையா? இன்னொன்று சொல்கிறேன், நாம் தமிழர் கட்சியில் இருக்கிற சீமான் வீட்டில் ரெய்டு விடணும். ஆனால் அவங்க இப்போ வீட்டிலெல்லாம் பணத்தை பொதுக்க மாட்டானுங்க. எப்படி பனைமரத்துத்தூரில் படுத்தவனுக்கெல்லாம் பல நூறு கோடிகள் சேர்ந்தது? எங்கேருந்து அந்த பணம் வந்தது? இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா எல்லாத்தையுமே அரசியல் என்கிற போர்வையில் ஒளிந்து கொண்டிருக்கிற கயவர்கள் இது போன்ற பணங்களை கோடிக்கணக்கிலே கொள்ளையடித்து குமிக்கிறார்கள் என்றால் ஏழைகள் எப்பொழுது சிறிதளவேனும் சோறை சாப்பிடுவதற்கான வசதியை ஏற்படுத்தி தரும் இந்த அரசுகள்? எப்பொழுது நடைபாதையில் படுத்து தூங்குகிற மக்களுக்கு நல்ல தொகுப்பு வீடுகளை இந்த அரசு கட்டி கொடுக்க போகுது? இந்த 535 கோடிங்கிறது சாதாரண விஷயமா? யோசிச்சு பாருங்கள். நீங்கள் ஒரு கோடிக்கு ஒரு 5-6 வீடு கட்டி கொடுக்கலாமே ஏழைகளுக்கு. எத்தனை வீடை கட்டி கொடுத்துருக்கலாம்? இப்போ கோயில்களில் சேமிக்கப்படுகிற நிதிகள் இது அனைத்தும் அரசு கசானாவில் முறையாக போய் சேருகிறதா, இல்லை அந்தந்த அறங்காவலர் பிரிவிலேயே வந்து இந்த தொகைகள் சேமிக்கப்படுகிறதா? சரி, நான் கேட்குறேன், தேவநாதனை கைது பண்ணீங்கல்ல, இவ்வளோ நாள் அந்த பணத்திலிருந்து வட்டி எடுத்து சாப்பிட்ட பார்ப்பனர்களை ஏன் கைது செய்யலை? கோயில் பணம் தானே, மக்கள் பணம் தானே. அப்போ பார்ப்பனர்களுக்கு ஒரு நீதி, தேவநாதனுக்கு ஒரு நீதியா? தேவநாதனை கைது செய்த பொருளாதார குற்றப்பிரிவு பன்னெடுங்காலமாக கிட்டத்தட்ட 100 ஆண்டுகளுக்கு மேலாக வட்டி பணத்தை மட்டுமே எடுத்து வயிறு வளர்த்த பார்ப்பனர்களை ஏன் கைது செய்யவில்லை? இந்த கேள்வி இருக்கிறதா இல்லையா? அப்போ பணத்தை எடுத்தால் குற்றம், வட்டி எடுத்து சாப்பிட்டா குற்றம் இல்லையா? இதற்கெல்லாம் பொருளாதார குற்றப்பிரிவு பதில் சொல்லியாக வேண்டும். அது மட்டும் இல்லை, இந்த இந்து சமய அறநிலையத்துறைன்னு ஒரு போலியான ஒரு அமைப்பு, அதுக்கு ஒரு அமைச்சர், அது போலி அமைப்பு. இந்து மதமே இல்லைன்னு சொல்கிறீங்க, அப்புறம் எப்படி அதுக்கு ஒரு சமயம் இருக்கும்? சொல்லுங்கள் பார்ப்போம். தமிழர்களுக்கு ஏது மதம்? தமிழர்களுக்கு ஏது இந்து மதம்? தமிழர்களுடைய பூர்வீக மதம் பௌத்தம். பௌத்தம் தோன்றுவதற்கு முன்னால் தமிழர்களுடைய மதம் இயற்கை. Nature is my friends. இயற்கை தானே நமக்கு நண்பர்கள் என்று வழிபட்ட பேரினம் இந்த தமிழர் தேசியம்.
அப்போ இந்து மதத்தில் இருக்கிற அனைத்து திருத்தலங்களினுடைய அறங்காவல் கணக்குகளை முறைப்படுத்தப்பட வேண்டும். இந்த அரசுகள் தீவிரம் காட்டப்பட வேண்டும். அனைத்து கணக்குகளை வெளியில் கொண்டு வரணும்னு நான் சொல்கிறேன்.
உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி எங்களோட கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி சார்.
நன்றி.